உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலம், பாடுகளின் ஞாயிறு அல்லது குருத்து ஞாயிறு, இயேசு வெற்றி ஆர்ப்பரிப்போடு எருசலேமில் நுழைதல். குருத்தோலை ஞாயிறின் பின்புலம். இயேசு எருசலேமில் வெற்றி வீரராய் பவனி வந்த நிகழ்வை நான்கு நற்செய்தியாளர்களும் விறுவிறுப்புடன் எடுத்துரைக்கின்றனர். இந்நிகழ்வு யோவானின் கணக்குப்படி ஒரு ஞாயிறன்று நிகழ்கிறது. ஏனெனில் பாஸ்கா விழா யோவானின் பார்வையில் சனியன்று கொண்டாடப்பட்டது. இயேசு இறந்த அன்று வெள்ளிக்கிழமை பாஸ்காவுக்கு ஏற்பாடு செய்யும் நாள், யோவான் பத்தொன்பது முப்பத்தி ஒன்று. எனவே பாஸ்கா விழாவுக்கு ஆறு நாட்களுக்கு முன் என்னும்போது அது ஒரு சனிக்கிழமை. அன்று இயேசு பெத்தானியா வந்தார். மறுநாள் யோவான் பனிரெண்டு பனிரெண்டு, அதாவது ஞாயிறன்று இயேசு வெற்றி ஆர்ப்பரிப்புடன் எருசலேமில் நுழைகிறார். இயேசு வெற்றி வேந்தராய் எருசலேமில் பவனி வர மக்கள் கூட்டத்தினர் துணிகளை விரித்து கைகளில் கிளைகளை குருத்தோலைகளை ஏந்தி ஓசானா பாடி விழா கொண்டாடுகின்றனர். பனிரெண்டு பனிரெண்டு பதிமூன்றில் குருத்தோலைகளை பிடித்து கொண்டு ஓசானா என்று சொல்லி ஆர்ப்பரித்தனர். பாஸ்கா விழாவின் போது எருசலேமில் மக்கள் பல்லாயிரக்கணக்கில் கூடுவர். எருசலேமை சுற்றி இருபது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள எல்லாரும் மற்றும் நாட்டுப்புறங்களில் உள்ளோரும் பற்பல நாடுகளில் சிதறி வாழ்வோரும் இவ்விழாவில் பங்கு கொள்வர். இத்தகைய கூட்டம் இயேசு எதிர்கொண்டு செல்கிறது. பெத்தானியாவில் இயேசுவோடு இருந்த கூட்டமும் அவர் வருகிறார் என்று கேள்வியுற்று அவரை எதிர்கொள்ள சென்று பெருங்கூட்டமாக மக்கள் இயேசுவை சூழ்ந்து ஓசானா பாடுகிறது. குருத்தோலை குருத்தோலை வெற்றியின் சின்னமாக கருதப்பட்டது. கிமு நூற்று அறுபத்தி நான்காம் ஆண்டு யூதா மக்களை எருசலேமை விடுவித்து ஆலயத்தை தூய்மைப்படுத்திய நேரத்தில் மக்கள் தழைகளால் அழகு செய்யப்பட்ட கழிகளையும் பசும் கிளைகளையும் விடுதலையின் சின்னமாகிய குருத்தோலைகளையும் ஏந்தி சென்றனர். ரெண்டு மக்கபேயர் பத்து ஏழு. அவரது உடன்பிறப்பான சீமோன் கிமு நூற்று நாற்பத்தி ரெண்டில் பகைவரை அழித்து எருசலேமுக்கு விடுதலை வழங்கிய போது புகழ்பாக்களையும் நன்றி பாக்களையும் பாடிக்கொண்டு குருத்தோலைகளை பிடித்து கொண்டும் யாழ், கைத்தாளம், சுரமண்டலம் ஆகிய இசைக்கருவிகளை மீட்டிக்கொண்டும் கோட்டைக்குள் நுழைந்தார்கள். ஒன்று மக்கபேயர் பதிமூன்று ஐம்பத்தி ஒன்று. பார்கோக்பா விடுதலைக்காய் போராடிய காலத்து கிபி நூற்று முப்பத்தி ரெண்டு நூற்று முப்பத்தி ஐந்து நாணயங்களிலும் விடுதலையின் சின்னமான குருத்தோலை பொறிக்கப்பட்டுள்ளது. பன்னிரு குல முதல்வர் ஏற்பாடு நூலிலும் வெற்றியின் சின்னமாக லேவிக்கு பனிரெண்டு குருத்தோலைகள் கொடுக்கப்பட்டதாக வாசிக்கிறோம். நெப்தலி ஐந்து. திருவட்டு திருவெளிப்பாட்டு நூலில் ஏழு ஒன்பதில் எண்ணிக்கை இட முடியாத பெருந்திரளான மக்கள் ஆட்டுக்குட்டிக்கு முன்பாக வெண்மையான தொங்கல் ஆடை அணிந்தவர்களாய் கையில் குருத்தோலைகளை பிடித்திருந்தார். இது அவர்கள் பெற்றுள்ள விடுதலையையும் வெற்றியையும் குறிக்கிறது. இவ்வாறு இஸ்ராயல் மக்களுக்கு குருத்தோலை விடுதலையின் வெற்றியின் சின்னமாய் இருந்தது. குருத்தோலைகளை பிடித்து கொண்டு இயேசுவை வரவேற்ற போது விடுதலை உணர்வுகள் அவர்களுக்குள் நிரம்பி நின்றன. இயேசு ரோமையரிடமிருந்து தங்களுக்கு விடுதலை தருவார் என அவர்கள் நம்பி இருந்தனர். குருத்தோலைகள் இன்னொரு சிக்கலையும் தோற்றுவிக்கின்றன. எருசலேமில் குருத்தோலைகள் கிடையாது. எரிக்கோ, என்கெடி பகுதிகளில் தான் குருத்தோலைகள் கிடைக்கும். இன்று கூட குருத்து ஞாயிறுக்காக குருத்தோலைகள் எரிக்கோவிலிருந்து தான் கொண்டு வரப்படுகின்றன.
அப்படியானால் இயேசு விடுதலை வீரராய் வரவேற்பதற்காக குருத்தோலைகள் திடீரென எங்கிருந்து கிடைத்தன என்பது ஒரு கேள்வி. மரக்கிளைகளைத்தான் ஒத்தமை நற்செய்தி யோவான் விடுதலை பின்னணியில் குருத்தோலை என்கிறார் என்பர் சிலர். ஆனால் விடுதலை பொருள் கொண்ட அரசியல் தாக்கம் கொண்ட குருத்தோலை என்னும் சொல்லை யோவானாக புகுத்தி இருக்க மாட்டார். இயேசு எருசலேமில் நுழைந்தபோது மக்கள் குருத்தோலைகளை ஏந்தி இருப்பர் என்பது உறுதி. எருசலேமில் இவ்வெற்றி பவனி எப்போது நடந்தது என்பது நியாயமான ஒரு கேள்வி. பாஸ்கா விழாவுக்கு சில நாட்களுக்கு முன்தான் இந்த பவனி நடந்திருக்க வேண்டும் என்னும் கட்டாயமில்லை. நற்செய்திகள் பல வேளைகளில் கால குறிப்புகளை துல்லியமாக தருவதில்லை. அநேகமாக கூடார திருவிழாவின் போது அல்லது இன்னும் பொருத்தமாக கோவில் அர்ப்பண விழாவின் போது இந்த வெற்றி பவனி நடந்திருக்க வேண்டும். இவ்விழாக்களின் போது மக்கள் குருத்தோலைகளை பவனியாக கொண்டு வருவர். இங்கு பயன்படுத்தப்படுகின்ற திருப்பாடல் நூற்று பதினெட்டு இவ்விழாக்களின் போதும் பாடப்படுகின்றன. இங்கு சிறப்பிடம் கூடார திருவிழா பின்னணியில் எழுதப்பட்டுள்ளன. சக்கரியா ஒன்பது ஒன்பதில் முன்னுரைக்கப்பட்டுள்ளது. ஆகவே கூடார திருவிழாவின் போது அல்லது இன்னும் சிறப்பாக மக்கபேயர் பெற்று தந்த விடுதலை விழாவாக கொண்டாடிய கோயில் அர்ச்சிப்பு விழாவின் போது விடுதலை உணர்வு ததும்ப குருத்தோலை பவனி நடந்திருந்தால் அது பொருத்தமாய் இருக்கும். ஓசானா. எருசலேமில் இயேசுவின் வெற்றி பவனியின் போது மக்கள் நூற்று பதினெட்டாம் திருப்பாடலை, குறிப்பாக இப்பாடலின் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு வசனங்களை பாடினர். ஓசானா என்னும் சொல் இப்பாடலில் சிறப்பிடம் பெறுகிறது. ஓசானா என்னும் அரமேய எபிரேய சொல்லுக்கு விடுதலை தாரும், வெற்றி தாரும் என்பது பொருள். காலப்போக்கில் இச்சொல் ஒரு வாழ்த்து சொல்லாக பயன்படுத்தப்பட்டாலும் அதன் முதல் பொருள் விடுதலை வேண்டும், எங்களுக்கு விடுதலை என்பதை. எனவே ஓசானா என்னும் இச்சொல் ஒரு விடுதலை கோஷம். வெற்றி பெற்ற தலைவனை வாழ்த்த எழுதப்பட்ட நூற்று பதினெட்டாம் திருப்பாடலில் ஓசானா என்பது விடுதலை வந்தது, விடுதலை நமதே என்னும் பொருளில் பயன்படுத்தப்பட்டது. ஒவ்வொரு ஆண்டும் பாஸ்கா, கூடார கோவில் அச்ச அர்ச்சிப்பு விழாக்களின் போதும் இப்பாடல் பாடப்பட்டு விடுதலை உணர்வு மக்களிடம் தூண்டி எழுப்பப்பட்டது. எனவே இயேசுவை எருசலேமில் பவனியாக அழைத்து வந்து ஓசானா பாடிய போது அவர் ஒரு விடுதலை வீரர் என மக்கள் நம்பினர். பன்னிரெண்டு பதினான்கு பதினைந்தில் இயேசு ஒரு கழுதை குட்டியை கண்டு அதன் மேல் ஏறி அமர்ந்தார். இயேசு கழுதை குட்டியின் மேல் ஏறி வருகிறார். கழுதை குட்டியின் மேல் ஏறி வரு வருபவரே மெஸ்ஸியா என சக்காரியா ஏற்கனவே கூறியிருந்தார். சக்கரியா ஒன்பது ஒன்பது. இவ்வாறு கழுதை குட்டியின் மேல் ஏறி வந்ததன் மூலம் தாமே மெஸ்ஸியா என்று இயேசு சொல்லாமல் சொல்கிறார். பனிரெண்டு பதினாறில் சீடர்கள் இச்செயல்களின் பொருளை புரிந்து கொள்ளவில்லை. இயேசு சொன்னவற்றிலும் செய்தவற்றிலும் பலவற்றை சீடர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவற்றுள் இந்நிகழ்ச்சியும் ஒன்று. இவை எல்லாவற்றையும் அவர்களுக்கு உணர்த்த இயேசு தாம் மகிமை பெற்ற பின் தூய ஆவியானவரை, துணையாளர்களை அவரிடம் அனுப்புவார். பதினாறு ஏழு. அவர் அவர்களுக்கு அறிவுரை கூறுவார். பதினான்கு இருபத்தி ஆறு. நிறை உண்மையை நோக்கி அவர்களை வழிநடத்துவார். பதினாறு பதிமூன்று. அப்போது சீடர்கள் இயேசுவின் சொல் செயல் அனைத்தையும் நன்கு புரிந்து கொள்வர். அனைவருக்கும் விடுதலை. குருத்து ஞாயிறு நிகழ்வுகள் விடுதலை உணர்வுகளை தூண்டி எழுப்புகிறது. இயேசுவின் செயல் குறித்து காட்டிய விடுதலை எத்தகையது என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். யூதர்கள் குறுகிய பொருளில் தேசிய விடுதலையாக மட்டுமே பார்த்தனர். ரோமையரிடமிருந்து அரசியல் விடுதலை பெற்றுத்தரும் ஒருவராக குருத்து ஞாயிறு நிகழ்வுகள் இயேசுவை யூதர்களுக்கு காட்டி நிற்கின்றன. கூட்டத்தினரின் செயல்களும் அதையே உறுதிப்படுத்துகின்றன. குருத்தோலை ஏந்தி சென்றதும் விடுதலை கீதம் ஓசானா முழங்கியதும் இதனை கோடிட்டு காட்டுகின்றன.
பகைவரை வென்று நாட்டுக்கு விடுதலை வாங்கி தந்த வெற்றி வீரரை வரவேற்பது போன்று இந்நிகழ்வுகள் அமைந்துள்ளன. மக்கள் குருத்தோலைகளை பிடித்து கொண்டு அவருக்கு எதிர்கொண்டு போய் ஓசான்னா முழக்கமிட்டனர். எதிர்கொண்டு போய் என்ற சொற்றொடர் போரில் வெற்றி வாகை சூடி வரும் விடுதலை வீரர்களை வரவேற்க பயன்படுத்தப்பட்ட சொற்றொடர். ஓசான்னா பாடலில் ஆண்டவரின் பெயரால் வருகிறவர் போற்ற பெறுக, இஸ்ராயலின் அரசர் போற்ற பெறுக என மக்கள் ஆர்ப்பரிக்கின்றனர். இங்கு வெளிப்படையாகவே வெற்றி பவனியுடன் எருசலேம் நகரில் நுழையும் இயேசுவை இஸ்ராயலின் அரசராக மக்கள் பார்க்கின்றனர். பனிரெண்டு பதிமூன்று. குருத்தோலை ஞாயிறு நிகழ்வுகள் யூத தலைவர்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்தன. லாசரை உயிர் பெற்றெழ செய்த நிகழ்வு ஏற்கனவே அவர்களை கலக்கத்திற்கு உள்ளாக்கி இருந்தது. அதன் விளைவாக அவர்கள் இயேசுவை கொலைக்குட்படுத்த தகுந்த காரணம் கிடைத்துள்ளதாக எண்ணினர். ரோமை அதிகாரிகளும் குருத்தோலை ஞாயிறு நிகழ்வுகள் அரசியல் விடுதலை செயல்பாடுகளாகவே பார்த்தனர். யூதர்கள் எழுப்பிய விடுதலை முழக்கம் ஓசான்னா ரோமை ஆட்சிக்கு விடப்பட்ட சவாலாக தென்பட்டது. அரசியல் விடுதலை வீரராக கருதப்பட்ட இயேசு ரோமைய பார்வையில் ஆபத்தானவர். இதனால் தான் அவரை பிடித்து சிறைப்படுத்தி இறுதியில் சிலுவையில் அறைந்து கொல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. ஆனால் குருத்து ஞாயிறு நிகழ்வுகளின் பொருளை யூதர்களும் தலைவர்களும் தவறாக புரிந்து கொண்டனர் என்றே சொல்ல வேண்டும். அவை ஒரு தனிப்பட்ட நாட்டின் அரசியல் விடுதலையை குறிக்கவில்லை. மாறாக அவை பரந்த பொருளில் அனைவருக்கும் விடுதலை என்னும் உண்மையை எடுத்துரைப்பதை. இதனை இயேசு ஒரு அடையாளம் வழியாக எடுத்து காட்டுகிறார். இயேசு ஒரு கழுதை குட்டியை கண்டு அதன் மேல் ஏறி அமர்ந்தார். பதிமூன்று பதினான்கு. இது இயேசுவின் தாழ்மையினை குறிக்கும் ஒரு செயல் அல்ல. கீழ நாடுகளில் கழுதை மதிப்புக்குரிய ஒரு விலங்கு. யூத தலைவராக யாயிரின் புதல்வர்கள் கோவேறு கழுதைகளின் மேல் பயணம் செய்தனர்.
நீதிபதி பத்து நான்கு. அரசு ஆலோசகரான அரித்தோபலும் ரெண்டு சாமுவேல் பதினேழு இருபத்தி மூன்று. சவுல் அரசரின் பேரன் மெபிபோசேத்து கழுதையின் மீது ஏறிச் சென்றான். இரண்டு சாமுவேல் பத்தொன்பது இருபத்தி ஆறு. பொதுவான அன்றைய நாட்களில் பொதுவாக அன்றைய நாட்களில் போருக்கு போகும்போது அரசர் குதிரை மீது ஏறிச் செல்வார். எசாயா முப்பத்தி ஒன்று பதிமூன்று, ஒன்று அரசர் நான்கு இருபத்தி மூன்று. மாறாக அமைதி விரும்பி வரும்போது கழுதையின் மீது ஏறி வருவார். இவ்வாறு இயேசு இச்செயலில் வழியாக நாம் ஒரு நாட்டு விடுதலைக்காய் போரிட செல்லும் அரசர் அல்ல, மாறாக அனைவருக்கும் அமைதி கொணரும் அண்ணல் என எடுத்து காட்டுகிறார். கழுதை குட்டியின் மேல் ஏறி வரும் இயேசுவின் செயல் மறைநூல் வாக்கின் நிறைவாக காட்டப்படுகிறது. பனிரெண்டு ஒன்று பதினைந்து. இங்கு காட்டப்படும் மேற்கோள் இறைவாக்கினர் சக்கரையா ஏட்டிலிருந்து ஒன்பது ஒன்பது பத்து எடுக்கப்பட்டுள்ளது. இம்மேற்கோளிலும் கழுதை மீது ஏறி வரும் அரசர் நீதியுள்ளவராக, எளிமையுள்ளவராக, அமைதி கொணர்பவராக, ஒரு குறிப்பிட்ட நாட்டின் மீது ஆட்சி புரியும் ஒருவராக அன்றி ஒரு கடல் முதல் மறு கடல் வரை ஆட்சி புரிபவராக வருகிறார். எனவே குருத்தோலை ஞாயிறு நிகழ்வுகள் ஒரு தனிப்பட்ட நாட்டுக்கு விடுதலை என்பதை விட பரந்த பொருளில் அனைத்து மக்களும் விடுதலை என்னும் அனைத்து மக்களுக்கும் விடுதலை என்னும் கருத்தையே சுட்டி காட்டுகின்றன. இனம் முழுவதும் அழிந்து போவதை விட ஒரு மனிதன் மட்டும் மக்களுக்காக இறப்பது நல்லது. பதினொன்று ஐம்பது என்னும் கயபாவின் கூற்றை யோவான் தம் இனத்திற்காக மட்டுமன்றி சிதறி வாழ்ந்த கடவுளின் பிள்ளைகளை ஒன்றாக சேர்க்கவும் பதினொன்று ஐம்பத்தி ரெண்டு இயேசு இறந்தார். குருத்து ஞாயிறு நிகழ்வுகளின் இறுதியில் பரிசேயர்களை பார்த்தீர்களா, நம் திட்டம் எதுவும் பலனளிக்கவில்லை, உலகமே அவன் பின் போய்விட்டது பனிரெண்டு பத்தொம்போது என கூற வைத்தது. இயேசுவின் பணி உலகளாவியது என அவர்கள் வாய் வழியாகவே யோவான் எடுத்துரைக்கிறார். எனவே குருத்து ஞாயிறு நிகழ்வுகள் அனைத்து மனிதருக்கும் விடுதலை வழங்கும் இயேசுவின் பணியை குறித்து நிற்பனவாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். புரிந்து குருத்தோலை ஞாயிறை அர்த்தமுள்ள ஞாயிறாக, பாடுகளின் ஞாயிறு இயேசு எவ்வாறு பாடுபட்டு விடுதலை கொண்டார் என்பதை அறுதியாக உறுதியாக அறிந்து கொண்டு அந்த துன்புறும் ஊழியனின் வாழ்வை நாமும் பின்பற்ற இயேசுவிடம் வர வேண்டுவோம். ஆமேன்.